வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். ராமர் கோவில் திறப்புக்கு இந்தியாவினுடைய நீதிபதிகளை அழைத்திருக்கிறது மோடி அரசு என்கிற செய்தி தான் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. அதிர்ச்சி, ஆச்சரியம், வியப்பு என்று பலவிதமான விஷயங்கள். ஏற்கனவே நீதித்துறை தன்னாட்சி பொருந்திய அமைப்பாக தனித்துவமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகள், கருத்துக்கள் ஒரு பக்கம் வலுப்பெற்று வரக்கூடிய சூழலில் அதிகாரம் பொருந்திய அரசு, இப்போ மோடி அரசுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கை பலம் இருக்கு இல்லையா, அந்த எம்பிக்கள், இப்படிப்பட்ட அரசுகள் அமையும் போதெல்லாம் நீதித்துறையை அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தத்திற்கு உட்படுத்துவார்கள் என்கிற ஒரு விஷயம் இன்னொரு புறம் இருக்கும் பொழுது, ராமர் கோவில் அப்படிங்கிற இடம், அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட வழக்கு என்பதுதான் வழக்கு. அந்த வழக்கு அது தொடர்பான விஷயங்கள், அதனுடைய தீர்ப்பை கொடுத்த ஐந்து நீதிபதிகளையும் வர சொல்லி, இந்த ராமர் கோயில் திறப்பு நாளை நடக்க இருக்கிறது திங்கட்கிழமை, அன்றைக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அவர்களை சிறப்பு விருந்தினர்களாக மோடி அரசின் சார்பில் அந்த தீர்த்த கஷேத்திர அமைப்பு இருக்கு இல்லையா, அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். நீதிபதிகள் போவது என்பதும் ஏற்கனவே ஒரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ், பிஜேபி, ஹிந்துத்துவா இந்த அமைப்புகளோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அல்லது அவர்களோடு ஒரு நெருக்கம் காட்டக்கூடிய வகையில் நீதித்துறை இருக்கிறது, அது காவிமயமாகிவிட்டது என்கிற குற்றச்சாட்டை ஒரு சாரார் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்களில் போவது என்பது ஏற்கத்தக்கது தானா? இந்த ஐந்து நீதிபதிகள், அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் அந்த இடத்தில் அதற்கு முன்பாக கோவில்தான் இருந்தது என்று சயின்டிஃபிக்கா அறிவியல் பூர்வமாக இல்லை, அதை அதை வந்து நிரூபிக்க முடியாவிட்டாலும் ஆனால் அங்கே நீங்கள் கோயில் கட்டிக்கலாம் என்று ஒரு விந்தையான தீர்ப்பு கொடுத்த ஐந்து நீதிபதிகள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான செய்தி. அதனுடைய விஷயங்களையும் விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் ராமர் கோவிலை கட்டிக்கொள்ளலாம் என்கிற ஒரு வினோதமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வழங்கியது. இதுல ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த தீர்ப்பை வழங்கிய ஐந்து நீதிபதிகள் இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு மோடி அரசு இவர்களை அழைத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அதனுடைய டீட்டெயில்ஸ் நுவான்சஸ்குள்ள வரலாம். எங்கே இருக்கிறார்கள் இந்த ஐந்து நீதிபதிகள்? முதல்ல அவங்க ஐந்து பேர் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுல ஐந்தாவதாக நான் சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் ரொம்ப ஹைலைட்டானவர். நம்ம முதல்ல அந்த ஆர்டர் படி பார்த்துடலாம். ஐந்தாவது நீதிபதியை ஒரு சஸ்பென்ஸை நம்ம பின்னாடி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது அன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த திரு ரஞ்சன் கோகாய் அவர்கள். ரஞ்சன் கோகாய் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பெயர். ஏனென்றால் ஒரு நீதிபதி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கும்போது அவர் மீது ஒரு பாலியல் ரீதியான குற்றச்சாட்டு வந்து அதை விசாரிப்பதற்கு அவரே குழு அமைத்து தான் சம்பந்தப்பட்ட வழக்கில், தன் மீது குற்றம் சாட்டப்பட்ட வழக்கில் தானே அதை வந்து விசாரிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய விந்தைகள் எல்லாம் நடந்தது. அதற்கு பிறகு அவர் பாஜகவினுடைய எம்பியாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு எம்பியாக இருந்து கொண்டு அவர் எத்த எவ்வளவு நாள் உள்ள போனாரு பார்லிமெண்ட்டுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஆனால் இதுக்கெல்லாம் எந்த பதிலும் இல்லை. ரஞ்சன் கோகாய் அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருந்து அந்த அமர்வினுடைய முதல் பெட் ஜட்ஜாக அவர் தான், அவர் தலைமையில் அந்த அமர்வு அமைக்கப்படுகிறது. அவர் அந்த தீர்ப்பை கொடுத்து விட்டு ரிட்டையர் ஆகிறார். ரிட்டையர் ஆகி நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிட்டையர் ஆகிறார். ரிட்டையர் ஆன காலகட்டத்தில் நான்கு மாதங்கள் கழித்து அவரை எம்பியாக அன்றைக்கு இருந்த ஜனாதிபதி அவர்களின் மூலமாக பரிந்துரை செய்யப்பட்டு அவர் நேரடியாக எம்பியாக போகிறார். அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்தது திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள். அவர் இவரை இவர் எம்பி ஆவதற்கு நான் பரிந்துரை செய்கிறேன் அப்படின்னு அனுப்புறார். ஆப்வியஸா மோடி கவர்மெண்ட் அவரை கொண்டு போய் எம்பியாக மாற்றுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபால எம்பியாக உட்காரக்கூடிய மூன்றாவது உச்சநீதிமன்ற நீதிபதி அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. அவருக்கு முன்பாக இருபத்தி ஓராவது சீஃப் ஜஸ்டிஸாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தொன்று வரைக்கும் இருந்த ரங்கநாத் மிஸ்ரா அப்படிங்கிறவர் ராஜ்யசபாவில் இருந்திருக்கிறார். காங்கிரஸ் பார்ட்டியின் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் முன்னாள் Chief Justice of India Ranganath Mishra இருந்திருக்கிறார். அதற்கு அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த பஹருல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய நீதிபதி, அவர் மூன்று ஆண்டுகள் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறார். அவர் வந்து ஓய்வு பெற்ற பிறகு அவரும் ஓய்வு பெற்ற பிறகு சில மாதங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் அதே போல அனுப்பப்படுகிறார். அவரும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அன்றைக்கு ஆக்கப்பட்டவர் அப்படிங்கிறது தான் ஒரு ஹைலைட்டான விஷயம். ஸோ இந்த ரஞ்சன் கோகாய் அவர்கள் அந்த பெஞ்சில் இருந்து தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். ராமர் கோவில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் அதுக்கு அதுக்கு முன்னாடி கோயில் தான் இருந்தது என்று நிரூபிக்கப்பட முடியாவிட்டாலும் நாம் அங்கேயே கோயில் கட்டிக்கொள்ளலாம் என்று சொன்னவனுடைய தலைமை நீதிபதி அன்றைய சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர். இவரை இப்ப கோவிலுக்கு வரணும்னு கூப்பிட்டுருக்கிறாங்க. ஆப்வியஸாக அவர் பிஜேபி எம்பி அப்படிங்கிறதுனால அவர் நிச்சயமா வரதான் போகிறார் என்பது வேறு செய்தி அப்படிங்கிறத பார்க்கிறோம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நீதிபதியினுடைய பெயர் ஜஸ்டிஸ் சரத் அரவிந்த் பாப்டே அப்படிங்கிற எஸ் ஏ பாப்டே. இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமஜென்ம பூமி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒன்பது நாட்களுக்குள் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக அவர் பொறுப்பேற்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும், அந்த இரண்டு ஆண்டுகள் அப்படிங்கிறது ஏப்ரல் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அவர் தான் இருக்கிறார். யார் சீஃப் ஜஸ்டிஸாக? கிட்டத்தட்ட ஒரு இங்கே ஒரு நான்கு அங்கே ஒரு ரெண்டு ஒன்றரை ஆண்டுகள் சீஃப் ஜஸ்டிஸாக அவர் அதற்கு பிறகு இருந்திருக்கிறார் எஸ் ஏ பாப்டே அப்படிங்கிறத பார்க்கிறோம். எட்டு ஆண்டுகள் உச்சநீதிமன்றத்தில் அவர் பணியாற்றி விட்டு அவர் எந்த விதமான பப்ளிக் ஆஃபீஸ்க்கும் அதற்கு பிறகு வரல அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கு பிறகு ஒரு லா யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலராக, அதாவது ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வேந் துணைவேந்தராக அவர் போயிட்டு சர்வ் பண்றார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். துணைவேந்தரில் வேந்தராகவே, ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா லா யூனிவர்சிட்டியில் இந்த வேந்தர் அப்படிங்கிறது ஆளுநர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் கொண்டு வரப்பட்டது. அந்த மகாராஷ்டிராவினுடைய தேசிய சட்ட பல்கலைக்கழகம் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய அந்த இதில் வேந்தராக இருக்கக்கூடிய ஒரு பெருமை அவருக்கு கிடைக்கிறது மும்பையில். அதே போல் Maharashtra national law university Nagpur, இது ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் தான் அதற்கான பட்டமளிப்பு விழாலாம் நடந்துச்சு. அதுக்கு அடுத்து இன்னொரு பல்கலைக்கழகம் அதுவும் உருவாக்கப்பட்டு நாக்பூர் என்பது ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமை அப்படிங்கிறது ஏகம் இருக்கக்கூடிய இடம்ங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த இடத்துல லா யூனிவர்சிட்டி நடத்தி அங்கே சான்சலராகவே அவர் போய் பொறுப்பில் இருக்கிறார். அதாவது அரசின் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு துறைக்கு வராமல் அவர் வந்து அகாடமிஷியனாக மாறி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார் எஸ் ஏ பாப்டே அவர்கள். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஜட்ஜி யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் அசோக் பூஷன். அதாவது இந்த அந்த பெஞ்சில் இருந்த மூன்றாவது ஜட்ஜி. இவர் உச்சநீதிமன்றத்தில் அதற்கு பிறகு இருந்து அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிட்டையர் ஆகிறாரு. ரிட்டையர் ஆன பிறகு இவருக்கு மோடி அரசு கொடுத்த பதவி என்பது national C N C L A T national company law appellate tribunal அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு ஒரு ஆணையத்திற்கு இவரை சேர் பர்சனாக தலைவராக நியமிக்கிறது மோடி அரசு. கிட்டத்தட்ட இருபது மாதங்களுக்கு பிறகு, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு முன்பாக இருந்த ஒருவர் ஜஸ்டிஸ் எஸ் முகோத்பாத்யா அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவர் ரிட்டையர் ஆன பிறகு இருபது மாதம் ஆளே நெ நிரப்பாம ஒரு ஆணையம் இருக்கிறது. அந்த ஆணையத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தலைவராக ஜஸ்டிஸ் அசோக் பூஷன் அவர்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறது மோடி அரசு. இவர் வந்து நான்கு ஆண்டுகள் அது அந்த தீர்ப்பை கொடுக்கிறார். தீர்ப்புக்கு பிறகு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு பெறுகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதற்கு பிறகு அவர் அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டு நான்கு ஆண்டுகள்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அதே பொறுப்பில் அவர் தொடரப் போகிறார். அரசு ஆணையம் அமைத்திருக்கிறது. ஆணையத்தினுடைய தலைவர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த ட்ரிபியூனல் இருக்கு இல்லையா, என்சிஎல்ஏடி, அதாவது இப்போ பல விதமான கம்பெனிஸ் நம்முடைய நாடுகளில் இருக்கிறது. இந்த கம்பெனிகளுக்கு என்று தனியாக சட்டம் இருக்கிறது கம்பெனியில். அதில் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா வழக்கு போயிட்டு அந்த வழக்கினுடைய அப்பீலுக்கு வருவதற்காக இந்த ட்ரைபியூனல் அப்படிங்கிறத அமைச்சிருக்கிறாங்க ஆணையத்தை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோவில் திறப்புக்காக இவர் தலைவராக இருக்கக்கூடிய இந்த என்சிஎல்ஏடிக்கு ராமர் கோயில் திறப்புக்காக அரை நாள் லீவு விட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. உலகத்திலே கோயில் திறப்பதற்காக கோர்ட்டுகளை மூடிவிட்டு லீவ் விட்டு விட்டு வரக்கூடிய ஒரு மோசமான நிலை, ஒரு மிக மோசமான ஒரு நிலை என்பது ஒரு ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று இன்றைக்கும் கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில் நடக்கும் என்றால் அது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விஷயங்கிறத பார்க்கிறோம். அசோக் பூஷன் அந்த இடத்தில் தான் இருக்கிறார். அவர் விடுமுறையையும் அளித்திருக்கிறார். அஃப்கோர்ஸ் அவர் தான் தலைவர்னா அந்த முடிவுகள் அவருக்கு தெரியாமல் எடுக்கப்பட்டிருக்காது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு அடுத்த ஒரு ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய நீதிபதி Justice Abdul Nazeer அவர்கள் இன்றைக்கு அவர் கவர்னராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஹைலைட்டான விஷயம். நீதிபதி ஒரு ஒரு நம்ம பேரை பார்த்தாலே அவர் ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமஜென்ம பூமி அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பளிக்கிறார்.
ஐந்து பேரும் ஒரே தீர்ப்பை அளிக்கிறார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த தீர்ப்பை யார் எழுதுனதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு தீர்ப்பு அப்படின்னுட்டு வரலாற்றில் பதிக்க வேண்டிய ஒரு தீர்ப்பு. ஏன்னா யார் எழுதுனாங்கிறதே வெளியில சொல்லாம, ஆனால் அஞ்சு பேரும் சேர்ந்து எழுதணும்னு சொல்லக்கூடிய தீர்ப்பு எல்லாம் வரலாறு உள்ளபடி இடைப்படும். அது தனி. இந்த Justice Abdul Nazeer அவர்கள் அதிலிருந்த ஒரே ஒரு இஸ்லாமிய நீதிபதி. அவரும் அந்த வந்த தீர்ப்பு அவரும் தான் ஆதரிச்சு தான் கொடுத்துருந்தார் கன்கரன்ஸு. அதில் அவர் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் அவர் ரிட்டையர் ஆகிறார். ஒரு மாதம் கழித்து ஆந்திராவினுடைய கவர்னராக அவர் அறிவிக்கப்படுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதாவது ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா பிரிந்த பிறகு இவர் அங்கே நியமிக்கப்படுகிற மூன்றாவது கவர்னர் Justice Abdul Nazeer. இப்போ அவர் ஜஸ்டிஸ் இல்லை, கவர்னர் எஸ் அப்துல் நசீர் அவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஐந்தில் அவர் தான் முஸ்லீம் அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி batch of petition the challenge demonetisation policy அது தொடர்பான வேர்டிக்டில் கூட இவர் வந்து மோடி அரசுக்கு ஆதரவாக, ஐ மீன் அந்த தீர்ப்பில் அவர் கொடுத்தது என்பது அரசுக்கு ஆதரவாக மோடிக்கு டிமானிட்டைசேஷனுக்கு அதிகாரம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் கொடுத்திருந்தார் என்பதை பார்க்கிறோம். ஸோ இந்த நான்கு ஜட்ஜஸ் இன்றைக்கு அந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்புக்கு பிறகு இன்றைக்கு அவர்கள் என்னவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் ஐந்தாவது ஒரு ஸ்பெஷல் ஜட்ஜ் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஐந்தாவது அதாவது பாபர் மசூதி அது இடிக்கப்பட்ட இடம், அந்த இடத்தில் ராமருக்கு கோவில் கட்ட வேண்டும், இது சயின்டிஃபிக்கலாக நாங்கள் சொல்லலை, நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கிறோம் என்கிற வினோதமான தீர்ப்பை கொடுத்ததில் ஐந்தாவது முக்கியமான நீதிபதி ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள். இன்றைக்கு நம்முடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கும் சந்திரசூட் அவர்கள் பாபர் மசூதி வழக்கில், அது இடிக்கப்பட்ட வழக்கில் அந்த இடத்தில் கோவில் கட்ட வேண்டும் என்ற தீர்ப்பு கொடுத்த ஐந்தாவது நீதிபதி, மிக முக்கியமான நீதிபதி. இன்னைக்கு அவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். யு யு லலித்துக்கு பிறகு அவர் சீஃப் ஜஸ்டிஸாக கடந்த ஆண்டுக்கு முந்தின ஆண்டு நவம்பர் மாதம் வருகிறார். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவருக்கு முன்பாக அவருடைய தகப்பனாரும் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவருக்கு இரண்டு ஆண்டுகள், நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டினுடைய நவம்பர் மாதம் வரைக்கும் அவருக்கு டென்யூர் இருக்கிறது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற யூனிவர்சிட்டிஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யூஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்லாம் விசிட்டிங் ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறார். அதே போல் Australian National University, Yale Law School, Harvard Law School இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவரே படித்து விட்டு வந்த அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் கூட அவர் போயிட்டு லெக்சர் கொடுக்கக்கூடியவராக ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஆளாக சந்திரசூட் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சந்திரசூட்டும் கொடுத்து தான் அந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் தீர்ப்பு அப்படிங்கிறது வந்தது. அவர் தான் ஐந்தாவது நீதிபதி. இன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கார். முடிச்ச பிறகு அவர் எங்கன்னா போவாரா அப்படிங்கிறது அது அவருடைய முடிவாக மாறப்போகிறது. ஸோ இப்போ இந்த ஐந்து பேருக்கும் தான் இன்றைக்கு இன்விடேஷன்ஸ் போய் சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சந்திரசூட் அவர்கள் சமீபத்தில் குஜராத்தில் சில கோயில்களுக்கு போனார். இந்து அவருடைய மத நம்பிக்கையை சார்ந்து அவர் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து கோவிலுக்கு மேலே பறக்கக்கூடிய அந்த காவி கொடி இருக்கு இல்லையா, அந்த காவி கொடிங்கிறது எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லி அது மிகப்பெரிய சர்ச்சைக்கும் பரபரப்புக்கும் உள்ளானது. ஏனென்றால் இந்த நாட்டினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடியவர் ஜுடிஷியரியில் எப்படி இயங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம அந்த காவிக்குடி எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக இன்றைக்கு இந்தியா கம்ப்ளீட்டாக போலரைஸாக இருக்கக்கூடிய சூழல்ல அது தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. சந்திரசூட் அவர்கள் சொன்னது அங்கேயே சர்ச்சையாச்சு. இப்போ இதற்கு இவர் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம செய்திகளில் பார்க்க முடியுது. நம்ம நியூஸாக பார்க்குறோம். S C judges who gave Ayodhya verdict invited to Ram Lalla Pran Pratishtha ceremony அப்படின்னு ஹிந்துஸ்தான் டைம்ஸில் வெளியாகி இருக்கக்கூடிய அந்த இதை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த ஐந்து பேரில் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்க்கு தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்தா சந்திரசூட் நீங்களாக நாலு பேர். ஏன்னா இப்போ சந்திரசூட் அவர்கள் போனார் அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் என்கிற இடத்திலிருந்து ஒரு செக்யூலராக நீங்கள் பேலன்ஸாக இருக்க வேண்டிய ஆள் உங்களுடைய மத நம்பிக்கை சார்ந்து சீஃப் ஜஸ்டிஸாகவே ஆஃபீஸில் இருக்கும்போது போகலாமா என்கிற கேள்வி வரும். குறைந்தபட்சம் உள்ள அப்படி இருக்கு இல்லைனாலும் கூட அப்படி போவது என்பது சர்ச்சைக்குள்ளாகும். அதை அவர் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. அதை தாண்டி போவாரு அப்படின்னா அது அதற்கப்புறம் வரக்கூடிய விமர்சனங்கள் அப்படிங்கிறது தனியா இருக்கும். ஆனா இப்ப ரிட்டையர்டு ஜட்ஜி நாலு பேர் கொடுத்தாங்கல்ல, நம்ம இந்த இடத்தில் தான் கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. இந்த நான்கு பேரில் ரெண்டு பேரு சீஃப் ஜஸ்டிஸா ஆகலை. இப்ப நீங்க இதுக்கு இன்வைட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்து ரிட்டையர் ஆன எல்லா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கும் கொடுக்கணும். ஒன்று, உதாரணத்துக்கு திரு கே எம் ஜோசப் அவர்கள் சமீபத்தில் ரிட்டையர் ஆகியிருக்கிறார், திரு சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் சமீபத்தில் ரிட்டையர் ஆகியிருக்கிறார். அப்போ அவங்களெல்லாம் கூப்பிடணும். அதே போல் ஹை கோர்ட்ஸ்ல இருந்து ஆனவர்கள் அப்படின்னு பார்த்தா அது ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கிறது. இவங்களெல்லாம் நீங்கள் கூப்பிடணும், அவங்களெல்லாம் கூப்பிடல. அப்போ என்ன கேட்டகிரியில் இந்த அஞ்சு ஜட்ஜஸை நீங்கள் கூப்பிடுறீங்க? அதாவது ஒரு வழக்கு நடக்கிறது, அந்த வழக்கு நடந்து முடியும் பொழுது வெற்றி பெற்றவர்கள் அதற்கு பிறகு அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக நீதிபதிகளை அழைப்பது என்பது எந்த வகையில் அந்த நீதி வழங்கப்பட்ட காலகட்டத்தில் சரியாக சமன் சீர்தூக்கி பார்க்கப்பட்டதா என்கிற கேள்வியை எழுப்புமா எழுப்பாதா அப்படிங்கிறத வெளிப்படையா இன்றைக்கு நாம் எல்லோர் முன்னிலையிலும் வைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. நம்ம அடிப்படையில் நீதிபதிகள் ஓய்வுக்கு பிறகு இப்படிப்பட்ட பதவிகளை பொறுப்புகளை எடுப்பதையே கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஓய்வு பெற்ற நீதிபதிகள், குறிப்பாக ஜஸ்டிஸ் ரொஹின்டன் ஃபாலி நாரிமன் போன்றவர்கள்லாம் திரும்ப திரும்ப அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஜஸ்டிஸ் எஸ் முரளிதர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய்விடக்கூடாது என்பதில் மோடி கவர்மெண்ட் அவ்வளவு தீர்க்கமாக இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஓய்வு பெற்ற நீதிபதிகள் முதல்ல இப்படிப்பட்ட பவர்ஸ்க்கு போவது சரியா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. காரணம், நீங்கள் அப்படி என்றால் ஓய்வுக்கு பிறகு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்காக ஆக்சுவலாக இதற்கு முன்பாக மோடி அரசினுடைய நிதியமைச்சராக இருந்த திரு அருண் ஜேட்லி அவர்களே கூட இப்படி ஒரு கமெண்ட்டை கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஞாபகம். அவர் என்ன சொல்றார், போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்க்காக நீங்கள் சமரசம் செய்து கொள்கிறீர்களோ என்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டிய தேவை வந்து விட்டதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை கொண்டு வந்தாங்க. நம்ம நம்ம ரிட்டையர் ஆன பிறகு நமக்கு இந்த இந்த பொசிஷன் கிடைக்கும், இந்த பதவி கிடைக்கும், இதற்காக நாம் ஓய்வு பெறக்கூடிய காலகட்டத்தில் சில தீர்ப்புகளை கொடுத்து விட்டு போவோம் என்கிற நிலைக்கு ஒரு விமர்சனத்திற்கு நீதித்துறை வரும் என்றால் அப்படி செய்யாமல் மக்களினுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது நீதித்துறைக்கான பொறுப்பாகவும் இருக்கிறது.
நீங்கள் இந்த அஞ்சு பேரை மட்டும் கூப்பிட்டதுங்கிறது தப்பு. கூப்பிட்டா எல்லா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, எல்லா ஹைகோர்ட் ஜட்ஜ் ரிட்டையர் ஆனவங்கள கூப்பிடுங்க, பதவியில் இருக்கிறவங்கள கூப்பிடவே கூடாதுங்கிறது ஒன்று. பிரதமர் தான் இந்த தன்னுடைய அதிகாரத்தை கடமைகளை மறந்துவிட்டு போய் கோவிலில் நிற்கிறார் அப்படின்னா ஜுடிஷியரியும் அப்படி போய் நிற்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நாளைக்கு பார்த்தா சீஃப் செக்ரட்டரியிலேருந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசனுடைய பிரதமருடைய முதன்மை செயலாளர்லேருந்து அத்தனை பேரும் போய் நின்னாங்க அப்படின்னா இந்த நாடு எதை நோக்கி போகும்? இது என்ன ஹிந்து ராஷ்டிராவா? இவர்கள் அத்தனை பேரும் அங்கே போய் நிற்பதற்கு என்கிற கேள்வியை தான் நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. இந்து ராஷ்டிரா கிடையாது, அப்படி போகக்கூடாதுங்கிறத தான் நம்ம ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை. எல்லோருக்கும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கிறது. அப்ப நீங்க இவங்க அந்த ஜட்ஜஸ் இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தரப்பிலும் வாதாடிய மூத்த வழக்கறிஞர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு வயதை கடந்த ப வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு கே கே வேணுகோபால் ஆகட்டும், அதே போல திரு பராசரன் அவர்களாகட்டும், நீங்களாம் முன்னாள் அட்டர்னி ஜெனரல்ஸ் எல்லாம் இருந்தவங்க, ரொம்ப மூத்த வழக்கறிஞர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவங்க எல்லாமும் கூட அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் நமக்கு வந்து புருவத்தை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் ஒரு விஷயத்தை சமீபத்தில் பேசியிருந்தாங்க. என்னன்னா, இந்த ஐந்து நீதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அந்த ராமர் கோவில் தொடர்பான தீர்ப்புகள் இன்னைக்கு வரைக்கும் ஏன் நான் இந்த தீர்ப்பை நான் தான் எழுதுனேன்னு சொல்லுவதற்கு ஒரு நீதிபதிக்கும் கூட அதை ஏன் வெளிப்படுத்த தயக்கம் வந்தது, அவங்களுக்கு அந்த தைரியம் ஏன் இல்லை அப்படின்னா, அவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பை தாங்கள் கொடுத்ததற்காக வரலாறு தங்களை எடை போடக்கூடாது அல்லது தாங்கள் தான் கொடுத்தோம் என்கிற அந்த விஷயம் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்ததன் காரணமாகவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆங்கிள் அல்லது ஒரு கொஷினை, அப்படி ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சந்துரு அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் முக்கியமானது. நீங்க மறைக்கலாம், அஞ்சு நீதிபதிகளும் சேர்ந்து நீங்க மறைக்கலாம், யார் எழுதுன்னு சொல்லலாம், ஆனால் நாங்கள் அஞ்சு பேரும் இதை ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி இருக்குல்ல, இப்போ ஒவ்வொருவரும் இப்போ நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதுகிறோம் அல்லது இப்போ நம்ம டெக்ஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொருவரும் ஒரு மாடலில் டெக்ஸ்ட் பண்ணுவோம். சிலர் வந்து ஒய்ஓயூவை ஒய்ஓயூ அப்படின்னு போடுவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சென்டென்ஸ்க்கும் ஒரு டாட் வைப்பாங்க. ஒரு சிலர் டாட் வச்சு ஒரு கமா போடுவாங்க. ஒரு சிலர் யூ அப்படின்னு போடுவாங்க. ஒரு சிலர் ஒய்யூ அப்படிங்கிறத யூ அப்படின்னு போடுவாங்க. இப்படிலாம் ஒரு உதாரணம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ஸை, பேராகிராஃப்ஸை சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டை ஃப்ரண்ட்டில் போட்டு டைரக்ட் ஸ்டேட்மெண்ட்டாக அல்லது அப்படி எழுதக்கூடியவங்களா இருக்கும். சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்டை பின்னாடி போட்டுட்டு அதில் மாற்றி ஆக்டிவ் பாசிவ் வாய்ஸை மாற்றி எழுதக்கூடியவங்களா இருக்கும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு ஜட்ஜஸ்க்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கும். நீங்கள் அந்த பேட்டர்னை இன்னைக்கு படிக்கிறதுக்கு எவ்வளவோ டெக்னாலஜி இருக்குது. அந்த டெக்னாலஜி வச்சு பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க இவர் எழுதின இவர் எழுதின ஏதோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்து நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அவருடைய இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அனாலிசிஸ் பண்ணி இவருடைய பேட்டர்ன் இது, இவருடைய பேட்டர்ன் இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அனாலிசிஸ் போட்டுடலாம். இந்த மாதிரி அன்றைக்கு இருந்த ஐந்து நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு, இந்த ராமர் கோவில் தொடர்பான தீர்ப்பை கொடுத்த ஐந்து நீதிபதிகளுடைய விஷயங்களை எடுத்து போட்டு மேப் பண்ணி பார்த்தா இந்த குறிப்பிட்ட தீர்ப்பு கிட்டத்தட்ட அதில் செவன்டி டு எயிட்டி பர்சன்ட் அப்படிங்கிறது இன்றைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய மேக்கிங்காக அவரோட ஒத்துப்போகிறது அப்படிங்கிற மாதிரி சிலர் ரிப்போர்ட்ஸை நான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது என்று ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள், ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஸோ இப்போ நம்ம அவரின் மீது உள்நோக்கமும் அதெல்லாம் நமக்கு எந்த விதமான விஷயமும் கிடையாது. என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீதிபதிகள் நீதித்துறையினுடைய மாண்பை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அரசு நிகழ்ச்சிகளில் அது அது எக்ஸிக்யூட்டிவ் சைடாக இருந்து நீங்கள் போய் கலந்துக்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் முழுக்க முழுக்க மதம் சார்ந்த விஷயங்களில் வெளிப்படையாக நீங்கள் உங்களை வெளிப்படுத்திக் கொள்வது என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் you have taken sides அப்படிங்கிற ஒரு இமேஜை ஏற்படுத்தும். அதை தாண்டி மக்களிடம் உங்கள் மீதான நம்பிக்கையை குலைக்கும் என்பதை மாத்திரம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் பிரைவேட் ட்ரஸ்ட்டு, இது ஒன்றும் மோடி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி கிடையாது, இந்தியன் கவர்மெண்ட் நடத்தக்கூடியது இல்லை, நாங்கள் வந்து ராம்லல்லா அது தொடர்பாக தீர்த்தக்ஷேத்ராவினுடைய இதம் மூலயமா நடத்துகிறோம், எனவே யாரை வேணாலும் கூப்பிடுவோம்னு அவங்க சொல்வாங்க. அவங்க அப்படி ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். போக வேண்டிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? ஒட்டுமொத்த மக்களினுடைய நம்பிக்கை குறைந்தபட்சம் இந்த நாட்டினுடைய அரசமைப்பு தாக்கப்படும் பொழுது அதை அதை அதுக்கு ரெசிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பை, கடமையை உங்களுக்கு இந்த நாடு, இந்த நாட்டினுடைய அரசமைப்பு கொடுத்திருக்கிறது என்பதை நீதித்துறையில் இருக்கிறவர்களுக்கு நாம் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த ஐந்து நீதிபதிகள் அவர்கள் அதற்கு பிறகு ரிட்டையர் ஆன நாலு பேருக்கும் பலவிதமான விஷயங்கள், பலவிதமான பொறுப்புகள், கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் எம்பியாக இருக்கிறார், ஒருவர் கவர்னராக இருக்கிறார், ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் சான்சலராக அவருடைய பணியை பார்த்து கொண்டிருக்கிறார், இன்னொருவர் ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கிறார், இன்னொருவர் ரிட்டையர் ஆன பிறகு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது எல்லாத்தையும் உள்ளபடி ஃபேக்ட்ஸாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறோம். உள்நோக்கம் கற்பிக்க வேண்டிய தேவை நமக்கு இல்லை, மக்கள் பகுத்தாய்ந்து தெரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கிறோம். அடுத்தடுத்த நிலைகள் இது குறித்து நம்ம விரிவாகவும் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.